இப்போ அடுத்தாப்புல எப்படி இங்கே நல்ல மழை நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த மழையில்.
சிவனார் வேம்பு.
இப்போ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன இது ஆயிருக்கு, எப்படி ரெடி ஆகிருக்கு, உள்ளே உள்ளது என்ன கரெக்டாக இருக்கா என்னென்னு செக் பண்ண செக் பண்ணியிருக்கு. இதை பூரா செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தோம்னா இதுக்கு வந்து இது எரிஞ்சதை பூராமே அடிப்பட்ட காயங்கள், இரத்த காயங்கள் இருந்ததுன்னா அதை பூராமே எல்லாமே சரியாகும். இரத்த காயங்கள் எல்லாமே சரியாகும். இதை நல்லா இதாக இருக்குது, நல்லா ஃபுல்லாக நல்லாவே எரிஞ்சிச்சு, நல்லாவே எரிஞ்சு நல்லா சாம்பலாயிருச்சு. ஆமாம், இப்போ அடிப்பட்ட காயங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டு விடலாம். ஃபுல்லாக போட்டோம்னா வீடியோ நிறைய ஆயிரும்னு சொல்லிட்டு தான் அப்படி இப்படி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வீடியோ போட்டு விட்டு இதாகிடும் ஃபுல்லாகவே. தகடு இதை வைக்க போய் தான் அந்த இது தைலங்கானது கீழே இறங்கியிருக்கு. இல்லைன்னா அந்த தைலங்களை எதுவுமே கீழே இறங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்க, அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. சிவனாறு குளித்தைலம் இது.